வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நீங்கள் எல்லாரும் நான் எப்படா இப்படி ஒரு வீடியோ பதிவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் காத்து கொண்டு இருந்த அந்த அற்புதமான வீடியோ பதிவு தான் நான் இன்னைக்கு கொடுக்க போகிறேன். அதோட வேல்மாறல் எந்திரம் எங்கே கிடைக்கும், எப்படி வாங்கணும் அப்படின்ற முழுமையான தகவலோட இந்த வீடியோ பதிவானது இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதை தாண்டியும் இன்னும் நிறைய தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் இருக்குது. அதனால் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். என் முகம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கும் என்ன காரணம் அப்படின்னு. வேலவன் வந்து விட்டான். அப்பா எத்தனை நாள் ஆகுது இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுது. எப்போமா வேல் வரும்னு நீங்கள் கேட்டுகிட்டே இருப்பீங்க. இதோ வந்துடும் இதோ வந்துடும் நானும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போது வேலவன் வந்து விட்டான். குட்டி முருகர் வந்துட்டாரு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்காரு. இந்த வேலுக்காக தான் இத்தனை நாட்கள் வந்து நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் வந்து கட கட கடன்னு நான் வந்து உங்களுக்கு கொரியர் போட ஆரம்பிச்சிடுறேன். அதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்த நான் சொல்லியே ஆகணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் முருகர் வந்து இத்தனை நாட்கள் வந்து தள்ளி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போ வந்து வந்துடுச்சு. இந்த வேல் வந்து நேற்றுக்கு நைட்டு தான் எனக்கு கையில் கிடச்சிது. அதனால இன்னைக்கு நான் கோவிலுக்கு போயிட்டு முருகர் பாதத்தில் வச்சு கொண்டு வந்துடுவேன். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை போட முடியாது, திங்கக்கிழமையிலேருந்து நம்ம வந்து கொரியர் போட ஆரம்பிச்சிருவோம். அதில் ரொம்ப முக்கியமாக வந்து ஃபஸ்ட்டு போட போகிறது யாருக்காக அப்படின்னா குழந்தை வரத்துக்காக வேண்டி நிறைய பேர் கேட்டிருந்தாங்களே, அதனால் அவங்களுக்கு ஒரு பேட்ச் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வேல் கேட்டிங்களோ எல்லாருக்கும் குட்டி வேலவன் வந்து வீட்டுக்கு வந்துடுவார். கவலையப்படாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரையும் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொரியர் சார்ஜ் மட்டும் கொடுத்துட்டு வாங்குற மாதிரி இருக்குங்க. அதனால வந்து யார் யார் வேணும்னு நினைக்கிறீங்களோ என்னோட நம்பர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே வந்து எல்லாரும் மெசேஜ் போட்டு திரும்ப ரொப்பிடாதீங்க. ரெண்டு மெசேஜ் போடுங்க. நான் பார்க்கல அப்படின்னா எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் வந்து மதியானம் ஒரு மூணு மணிக்கு மேலே எனக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா நான் வந்து எடுத்து எழுதி வச்சுப்பேன், யார் யாருன்னு நோட் பண்ணி வச்சுப்பேன். சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வேலின் சிறப்பு. அதுவும் சந்தோஷமான விஷயம் எனக்கு வந்து என்ன அப்படின்னா, ரெண்டு வருடமாக குழந்தை இல்லாமல் இருந்திருக்கு. வேல் போன நேரம் அவங்க கன்சீவ் ஆயிருக்காங்க. அதை அவங்க சொல்லதும் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து தெரிவித்தாங்க. வேல் வந்த நேரம் என் பொண்ணு வந்து மாசமாயிட்டாமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா அப்படின்னாங்க. எனக்குமே ரொம்ப மகிழ்ச்சி. வேலவன் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாலே நம்ம வினைகள் எல்லாம் தீர்க்க வந்துட்டான் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, வேல் வந்தது அபிஷேகம் செய்தோம், உடனே எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் கனவு ஆசை வந்து திருத்தணிக்கு போகணும் அப்படின்னு. அந்த திருத்தணிக்கு போகிற ஒரு வாய்ப்பு வந்து எனக்கு அமைஞ்சது. கையோடு இந்த வேலையும் வந்து நான் திருத்தணிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல விஷயம் வந்து எனக்கு இந்த வேல் வந்ததுக்கப்புறம் நடந்த மாதிரி இருந்தது. ஏன்னா நாங்கள் ரொம்ப நாள் திருத்தணிக்கு போகணும்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் திடீர்னு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து எங்களுக்கு அமைஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. இந்த குட்டி வேலவன் எனக்கும் ஒரு அற்புதம் நிகழ்த்தியிருக்காரு.
ரொம்ப நாள் பெண்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள், ஒரு வேலை அது நடக்கவே இல்லை. எப்போ போனாலும் தடை தடை தடை, ஏதாவது ஒரு பிரச்சனை போயிடும், ரிட்டன் வந்துட்டே இருப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் என்ன பண்ணேன்னா, முருகா நான் வந்து இந்த வேலையை இன்னைக்கு முடிச்சே ஆகணும், நீ எனக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வேல் வச்சுருக்கேன் பூஜை ரூமில், அதை எடுத்து ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு நான் வந்து அன்றைக்கி போயிட்டேன். எதிர்பார்க்கவே இல்லை, கடகட கடன்னு நான் என்னென்ன வேலைகள் நினச்சிட்டு போனனோ எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் நான் யோசிச்சேன், எத்தனை நாள் நம்ம இந்த வேலைக்காக போய் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்திருப்போம், முடியவே முடியாது. இன்னைக்கு என்னவோ தெரியல, எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம கையில் வேலவன் வந்தான்ல அதனால தான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஹேண்ட்பேக்லேருந்து இன்னும் அந்த வேலை எடுக்கவே இல்லைங்க. சிலர் கேட்டீங்க, இப்போ வந்து எப்போவுமே கையிலேயே வச்சுக்கணுமா, பர்ஸ்லேயே வச்சுக்கணுமா, இல்லை பூஜை ரூமில் வச்சுக்கணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி இல்லைங்க, நீங்கள் வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம எப்படியும் வாரத்தில் ஒரு நாள் வந்து வீட்டில் ஏதாவது வேலை இருக்குது, இல்லை முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வேலையும் எடுத்து வச்சு ஒரு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. எப்படி வேல்மாறல் நம்ம படிப்போம், படிக்கும் போதெல்லாம் கையில் வச்சுக்கோங்க. அந்த வேல்மாறல் படிக்கும்போது அந்த ஆற்றல் வந்து அந்த வேலில் இறங்குது. அதன் மூலமாக என்னமோ தெரியல, நம்ம கையில் கொண்டு போனாலே கண்டிப்பாக நம்ம போகிற வேலை எல்லாமே வெற்றி அடையுது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு வேலை வந்து நான் தேர்ந்தெடுத்ததுக்கு காரணம் இதுதான். ஸ்டாண்டோடு இருக்கக்கூடிய வேல் வந்து நம்ம பூஜை பண்ணுறோம், வேல்மாறல் படிக்கிறோம், கண்டிப்பாக அந்த அதிர்வலைகள் அந்த பூஜை அறையில இருக்கும், அந்த வேல்லையும் இருக்கும். ஆனால் அதை நம்ம கையில் கொண்டு போக முடியுமா அப்படின்னு யோசிக்க முடியல, பெருசாக இருக்கும், அது இடிக்கும், பர்ஸில் வைக்க முடியாது. அதனால் வந்து தான் நான் இந்த மாதிரி வேல் வந்து தேர்ந்தெடுத்தேன். அதுக்காக வந்து நீங்கள் இதை தான் வாங்கணும், இதை நீங்கள் கையில் வச்சே ஆகணும் அப்படின்லாம் நான் கட்டாயப்படுத்தலைங்க. இது இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் சொல்கிறேன். சிஸ்டர் வந்து எனக்கு ஸ்டாண்டோடு இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக ஒரு வேல் ஒன்று வேணும் சிஸ்டர், எனக்கு இங்கே எங்கேயுமே கிடைக்கல, உங்களுக்கு வந்து நான் பைசா வேணாலும் கொடுத்துறேன், எனக்கு வாங்கி அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அங்கே பக்கத்தில் எங்கேயாவது கிடைச்சா வாங்கிக்கோங்க அப்படின்னா, இல்லை எனக்கு இங்கே எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது, ப்ளீஸ் நீங்கள் எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் வந்து ஒரு விஷயம் நான் யோசித்தேன், சரி நான் வந்து வாங்கி கொடுத்துருவோம், நீங்கள் என்ன அமௌண்ட்டு நீங்கள் கொடுத்துட்டு போகிறீங்க, சரி உங்களால் அங்கே வாங்க முடியலன்றதால நான் வேணால் உங்களுக்கு வாங்கி அனுப்புகிறேன். அதனால் ஸ்டாண்டோடு இருக்கக்கூடிய வேல் வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்கு என்ன மாதிரி வேல் வேணுன்றதை கேட்டு நான் உங்களுக்கு வந்து வாங்கி கொரியர் பண்ணி விடுறேன், சரிங்களா? அது முருகன் அப்படின்னா நமக்கு வேல் ஞாபகம் வரும். அதோட அம்மன் அப்படின்னாலே நமக்கு திரிசூலம் ஞாபகம் வரும். திரிசூலமும் ஒரு சிலர் வந்து வைத்து வழிபாடு செய்கிறாங்க. அது அம்மனை நம்ம வழிபாடு செய்கிறதுக்கு சமமானது. ஏன்னா நம்ம அம்மன் சிலை வாங்கி வைத்து வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் திரிசூலம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யலாம். அந்த மாதிரி சின்னதாக ஒரு மூணு இன்ச்லேயும் வந்து திரிசூலம் எல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கு தேவைப்படுது அப்படின்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து வாங்கி கொரியரில் போட்டு விடுறேன். கொரியர் கவரில் என்னென்ன போடுறோம் அப்படின்னா, வேல்மாறல் வேணும்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் தான் வேல்மாறல் கொடுக்குறேன். ஏன்னா இப்போ எல்லார் கையிலும் வந்து வேல்மாறல் இருக்குது. அதனால திருப்புகழ், வேல்மாறல், வேல் இந்த மூணுமே வந்து யார் யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால ஒரு சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, வேல் நான் வந்து வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறேம்மா, உங்கள் மூலயமா கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி கூட ஒரு சிலர் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. அது மூலயமா கூட நான் வேல் வாங்கி ஒரு சிலர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி நினைக்கிறவங்க, கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கூட நம்ம வந்து வேல் கொடுத்தீங்க அப்படின்னா வேல் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம அது வந்து சென்றடையுன்றதை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எல்லாருக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, யாருமே வீடியோவே சரியாக பார்க்க மாட்டீங்க, பார்க்குறவங்களும் வந்து லைக் போட மாட்டீங்க.
முடிஞ்ச வரைக்கும் என்னோட பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வேல் வேணுன்ற வரைக்கும் தான் என்கிட்ட பேசுகிறீங்க, அதுக்கப்புறமா வந்து யாருமே வீடியோ பார்க்க மாட்டீங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ப்ளீஸ் எல்லாரும் வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம எல்லாம் சாய் செயல் சேனலில் எப்பவும் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வந்து வேல்மாறல் இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ அற்புத அதிசயங்கள் நடத்திக்கிட்டு இருக்கு. இதே வேல்மாறல் படித்து ஒரு சிஸ்டர் வந்து மெசேஜ் போட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்கள் வீடியோ பதிவை பார்த்ததுக்கப்புறம் தான் வேல்மாறல் படிக்க ஆரம்பித்தேன். படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா எனக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு தொழில் வந்து உருவாக்கி கொடுத்துருக்காரு முருகர். ஒரு டிஃபன் கடையை நான் வந்து அழகாக வந்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவ்வளோ பூரிப்போடு என்கிட்ட பேசி மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எத்தனையோ பேரோட வாழ்க்கையில் இந்த வேல்மாறல் நிறைய நிறைய அற்புத அதிசயங்களை வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. எல்லாருமே தொடர்ந்து படிங்க. இப்போ எல்லாரும் வேல்மாறல் எந்திரத்தை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு விஷயத்த வந்து முருகர் நமக்கு உணர்த்திக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து வேல்மாறல் படிக்கிறதோட இல்லாமல் வேல்மாறல் எந்திரத்தை வைத்தும் வழிபாடு செய்து நீங்கள் பூஜை பண்ணுங்க அப்படின்ற விதமாக இப்போ எந்திரமும் வந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். எந்திரம் வைத்து வழிபாடு செய்யணுன்ற ஆசையும் நம்ம எல்லாருக்குமே வந்துருச்சு. இந்த எந்திரம் இப்போ நமக்கு எங்கே கிடைக்கும்? நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருந்தேன். ஒரு சில காரணங்களால் அந்த வீடியோ வந்து டெலீட் ஆயிருச்சு, பரவாயில்ல போகட்டும். ஆனால் இப்போ வந்து நம்மால் எந்திரம் உங்களுக்கு எங்கே கிடைக்கும் என்னன்றதை இருந்தால் ஃபுல் டீட்டெயிலோட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு நீங்கள் நேரடியாக போய் வாங்கிக்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் முன்பதிவு செய்து வைத்துக்கோங்க. அவங்க கொரியர் மூலயமா உங்களுக்கு வந்து போட்டுருவாங்க, சரிங்களா? அதனால் நீங்கள் ஃபோன் பண்ணி எவ்வளோ வருது என்ன கொரியர், ஒரு ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி கொரியர் சார்ஜ் மாறும், அதுக்கேற்ற மாதிரி அங்கே என்ன சொல்கிறாங்கன்றதை பார்த்து நீங்கள் வந்து எல்லாருமே அந்த எந்திரம் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கி வழிபாடு செய்யலாம். இந்த எந்திரத்தை வைத்து எப்படி வழிபாடு செய்யணுன்றதை கூடிய விரைவில் நான் வந்து வீடியோ பதிவு கொடுக்குறேன். ஏன்னா வேல்மாறலே பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வேல்மாறலை இப்போ நம்ம எந்திரத்தின் வடிவாக நம்ம வீட்டில் வைத்து வழிபாடு செய்யறது இன்னும் கூடுதலாக அதீத பலனை வந்து நமக்கு தருன்றதுனால நம்ம எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதனால முருகப்பெருமான மனதார நினைத்து கொண்டு நம்ம எந்திர வழிபாடு எப்படி செய்யலான்றதை நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுப்போம்.
வேல்மாறல் மன்றம் ஸ்ரீ பொங்கி மடாலயத்தில் நமக்கு வந்து நங்கநல்லூரில் வந்து இந்த வேல்மாறல் புத்தகம், அதுக்கப்புறம் வந்து லேமினேஷன் செய்யக்கூடிய அந்த வேல்மாறல் எந்திரமும் நமக்கு கிடைக்குதுங்க. லேமினேஷன் வந்து நம்ம தான் செய்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் உங்களுக்கு க விருப்பம் இருக்கிறவங்க நேரடியாக கோயிலுக்கு போய் சென்று வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா முன்பதிவு ஆன்லைனில் நீங்கள் செய்து நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். வேல்மாறல் மகாமந்திரத்தை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் நமக்காக ஒரு ஔஷதமாக ஒரு மருந்தாக வந்து நமக்காக வந்து மாற்றி கொடுத்துருக்காரு. அந்த மந்திரத்தை நம்ம வீட்டில் தினம் தினம் படிக்கும்போது சகல ஐஸ்வர்யம் நமக்கு கைகூடி சித்தம் வந்து ஏற்படுகின்றது. நம்ம எல்லாரும் வந்து கண்கூட அதை பார்க்கின்றோம். இவர் தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். அங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஒரு போர்டு அளவுலேயே வந்து இந்த சக்கரமானதை அழகாக அங்கே பதிச்சு வச்சுருக்கிறாங்க இந்த எந்திரத்தை. அதை இதை பார்க்குறதே நமக்கு பெரிய ஒரு பாக்கியம், புண்ணியம். வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த திருக்கோயிலுக்கு சென்று குருவுடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க.
வேல்மாறல் மகாமந்திர இந்த புத்தகத்தின் சிறப்பே வேல் வகுப்பு ரொம்ப ரொம்ப அருமையாக அற்புதமாக வந்து எப்படி வடிவமைச்சிருக்காங்க, அருணகிரிநாதர் எப்படி நமக்கு வடி வடிவமைச்சு தொகுத்து கொடுத்துருக்காருன்றதை ரொம்ப தெளிவாக விளக்கத்தோடு இந்த பதிவானது இருக்குங்க. அதுக்கப்புறம் தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் அதை வேல் வகுப்பாக ஐயா வந்து மாத்துறாரு. இந்த அவருடைய முக்கியமான சீடரான ஒருவர் தான் இந்த வேல்மாறல் எந்திரத்தையே வந்து உருவாக்கியிருக்கிறாருன்றதை எல்லா தெளிவான விளக்கத்தோடு இந்த புத்தகங்கள் வந்து அங்கே கிடைக்குதுங்க. அதனால தான் இவ்வளோ ரொம்ப முக்கியமான இந்த புத்தகம் ஒரு சிலருக்குலாம் வந்து கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் போல் அதை வந்து பயன்படுத்திப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். அந்த புத்தகத்துக்கு நடுவிலே பார்த்திங்கன்னா நல்லா நம்ம லேமினேஷன் பண்ணிக்கிற அளவுக்கு நல்லா திக்கான ஒரு பேப்பரில் வந்து வேல்மாறல் எந்திரம் வந்து நல்லா பதிச்சு கொடுத்துருக்குறாங்க. நாம் இதையும் அப்படியே வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நம்ம அங்கேருந்து வாங்கி அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம செய்யணுங்க. ஐயா அவர்களுடைய தலைமையில் தான் வந்து பொங்கி மடாலயம் வந்து இயங்கிட்டு வருது. அதனால் நம்ம எல்லாருமே அங்கே ஒரு முறை போய் சென்று ஐயாவோட தரிசனம் பெற்று நம்ம அங்கேருந்து எந்திரம் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைத்து பூஜை செய்கிறது ரொம்ப ரொம்ப சுபசக்தியும் முருகனின் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்குன்றதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாங்க. இந்த வேல்மாறல் எந்திரத்தை முதல் முதல்ல வடிவமைச்சது யார் அப்படின்னா வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகளுடைய சீடரான சாதுராம் சுவாமிகள் தான் வந்து நமக்கு வடிவமைத்து கொடுத்துருக்கிறார். குருமார்கள் நமக்காக ஒன்று செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு முழு பலனை நம்மளால் அடைய முடியுன்றதுக்கு இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு சாட்சியாக விளங்குகிறது.
இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி அதனால வீடியோவை முழுமையாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.